சென்னை மாநகர் கடன்பட்டு மனவேதனை அடைந்தது யாரப்பா? ரெண்டு பிள்ளை இருக்கா உனக்கு? ஆம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளை ஒண்ணு. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஐயனார் தர்மசாஸ்தா உன் வீட்டுக்கு வராரு, புரியுதா? ஆனா அவருக்கு ஏதோ குறை வைத்திருப்பதாக உங்களுடைய உள்மனதுக்குள்ள சில எண்ணங்கள் இருக்கு. இருக்கா இல்லையா? நாங்க நல்லா இருந்தா அந்த சாமிக்கு செய்வோம், எங்களை நல்லவா வச்சிருக்காரு, நாங்க அவருக்கு செய்யறதுக்கு அப்படின்னு உங்க மனதுக்குள்ள நீங்க போராடிக்கிட்டே இருக்கீங்க அவர்கிட்ட. உண்மையா இல்லையா? என்னப்பா இப்ப 3 ஆண்டு காலங்களாக நிறைய கடன்கள் பட்டு இருப்பிடத்தையே மாற்றிக்கிட வேண்டிய தலைவிதி ஏற்படுமோ, ஊருக்குள்ள தலைகாட்ட முடியாத துன்பம் இருக்கே, ஊருக்கு போவோமா போக மாட்டோமா என்ற ஒரு ஏக்கத்துல என்ன பார்க்க நீங்க வந்திருக்கீங்களா? வாஸ்தவமா தப்பா? கால் வந்துட்டு வாங்க. அப்படியா?
ஒரு நேரத்துல இந்த கடன்காரங்களுடைய தொல்லையினால உயிரை கூட மாச்சிடலாம், எதுக்கு நம்ம உங்க உயிரோட இருக்கணும்னா நீங்க மனவேதனைப்பட்டிருக்கீங்க, உண்மையா இல்லையா? இருந்தாலும் இந்த பிள்ளைகளுக்கு ஒரு முடிவு கொடுக்கறது வர நம்ம ஒரு சாட்டா எடுத்துட்டோம்னா தப்பா போயிருமே அப்படின்னு கொஞ்சம் நிமிர்ந்திருக்கீங்க. இப்போ உங்களுக்கு நான் பணம் தந்துட்டோம்னா நீங்க நல்லா இருவீங்க, அப்படித்தானப்பா? என்னடா கால் விழுந்துக்கோ.
ஆமாம் சாமி.
ஒரு வண்டி வச்சிருந்தீங்களே, இருக்காது? என்ன வாகனம் வச்சிருக்கிய?
கார் இருக்குது, டூ வீலர் இருக்குது.
ஆனா இப்ப எங்க வச்சிருக்கிய?
வீட்டில் தான் இருக்கு.
வீட்டுலதான் இருக்கு. வருத்தப்பட மாட்டிய? வருத்தப்பட மாட்டிய? சரி போயிட்டு வா, கால் வந்துட்டு வா, போகாம நான் காப்பாத்துறேன் போ. ஒரு கடைக்காரன் அங்கிருந்து சொல்லிக்கிட்டு இருக்கான், இவன் வரும்பொழுது வண்டி சாவியை எடுத்துட்டு இவனை ரோட்ல நடக்க விடணும் அப்படின்னு ஒரு பையன் சொல்லிக்கிட்டு இருக்கான்டா, புரியுதா?
சரி சாமி.
அதனாலதான் வண்டி வச்சிருந்தியா, அது எங்க இருக்குன்னு கேட்டேன். வண்டியை பறிபோகாம காப்பாத்துறேன், உன் கடனை தீர்த்து தாரேன், போதுமில்ல உனக்கு? வேற என்னடா வேணும்?
நான் கொடுத்தது எதுவுமே வரல சாமி.
அத்தனை பேருடைய பேரையும் எனக்கு எழுதி தந்துட்டு போ, அசத்துறேன், உனக்கு பணம் அள்ளி தந்திருக்கேன். இந்தா பணம் வீடு வந்து சேருது, கடன் தாரம் தீருதான், ஓடிப்போ, நல்லா இருக்கும், ஐஸ்வர்யமா இருமகளே, சந்தோஷமா இருந்துக்காங்க, வெற்றி அடைங்க. கருப்பசாமி அதே சென்னை மாநகர் கருப்பசாமி, என்னுடைய கண்களில் ஒளி வருமா வராதா அப்படின்னு கேட்டு வந்த மகன் வரலாம். உன்னுடைய கண்களில் ஒளி வரும், வர வைக்கிறேன் என்று உத்தரவாயிடுது நேற்று இரவு உனக்கு வாதாடியதுல. ஆனா மருத்துவத்தால் வருமா இயற்கையா வருமா என்ற கேள்வி உங்க உள்ளத்துல. மருத்துவம் உங்களுக்கு துணை கொடுக்குமா அப்படின்னு நான் கேட்டேன். மருத்துவம் துணை கொடுக்கும். ஆனா இந்த பார்வை வெற்றிகரமாக அடுத்த கட்டத்துக்கு ஒளிமயமா இருக்குமா, இதே நிலையில தான் இருக்குமா என்ற சந்தேகம் உங்க உள்ளத்துல. இந்த மருத்துவ சிகிச்சை செய்த பிறகு இந்த நரம்புகளெல்லாம் வலிமை அடையக்கூடிய சக்தியை நான் கொடுக்கிறேன். அதுல மீண்டும் இந்த ஒளிமயம் உங்களுக்கு கிடைச்சிரும். அதனால தைரியமாக நீங்க மருத்துவம் செய்யலாம். இந்த ஒளியை எப்படி கொடுக்கணுங்கிற ஒரு முடிவு இருக்குல்ல, அங்க தள்ளிப்போ, நீ அங்க தள்ளிப்போ, நீ மட்டும் என் பக்கத்துல வாடா. உலகத்துல பிரபஞ்ச ஒளின்னு சொல்லி ஒரு ஒளி இருக்கு தெரியுமா? நீ விளக்கு பொறுத்துத இந்த ஒளி எவ்வளவு தூரத்துக்கு தெரியும்? ராத்திரி
இங்கிட்டு ரெண்டு நடுவில் வாங்கம்மா. ஆள் எவ்வளோ பார்த்துட்டு இருக்காங்க.
அங்கிருந்து பார்க்க அந்த வெளிச்சம் தெரியும்.
அப்படி இல்லைங்க.
இதே வெளிச்சம் அங்க வர தெரியுமா? ஆனாலும் இந்த இருட்டுல இந்த ஒளி கொஞ்சம் கொஞ்சமா ஊடுருவி இருக்கத்தான் செய்யும். இத மாதிரி கோடிக்கணக்கான ஒளிமயங்கள் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஒளியும் சேர்ந்ததுக்கு பேர் தான் பிரபஞ்ச பேரொளி. அந்த பிரபஞ்ச பேரொளியை உணர்ந்து பார்த்தால் இந்த பிரபஞ்சம் நமக்குள்ளேயும் இருக்கிறது. என்னது நமக்குள்ள எங்க இருக்குடா? ஆகாயத்துக்கும் நம்முடைய உள்மனத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கு.
ஆகாயத்திலே தெரியக்கூடியது பிரபஞ்ச ஒளி, உள்ளுக்கே தெரியக்கூடியது உள் ஒளி. என்ன ஒளி? உள் ஒளி. இந்த உள் ஒளி என்பது எங்கே இருக்கிறதுன்னு கேட்டா, கண்ணை மூடுற பிறகும் கூட சில காட்சிகள் நமக்கு தெரியுதுல்ல. கண்ணை திறந்து பார்த்தியா? அதுல கண்ணை மூடி இருக்கும் பொழுது சில காட்சிகள் தெரியுதுல. அந்த காட்சிகள் தெரிகின்ற பிரகாசத்துக்கு பெயர் தான் உள் ஒளி. அந்த உள்ளொளியை ஊனாய் உருக்கி உள்ளொளி பெருக்கி அப்படின்னு திருவாசகத்தில் ஒரு வார்த்தைகள் சொல்கிறார் மாணிக்க வாசக சாமி. அத மாதிரி உள் மனதுக்குள்ளும் இந்த உடலுக்குள்ளும் இருக்கக்கூடிய ஒளியின்ற சக்தியை இந்த பிரபஞ்ச ஒளியோடு இணைத்து இவனுடைய கண்களுக்கு நான் கொடுக்கிறேன்னு உத்தரவாயிடுது. அதைத்தான் நேற்று உன்னுடைய கண்களை கவனின்னு நான் உனக்கு சொன்னேன். ஞாபகம் இருக்கா? என்னை நினைத்து கொண்டு ஒவ்வொரு நாள் தியானம் இருக்கிற பொழுதும் உன் கண்களையே நினைத்து நீ தியானம் செய்வாயாக. 18 நாளில் உனக்கு பேரொளி கிடைக்கும். கால் ஒன்றுவா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. அந்த பிரபஞ்ச ஒளிக்கு ஆங்கிலத்துல காஸ்மிக் ஆஃப் ரேஸ். என்ன ரேஸ்? Cosmic of rays. அந்த ஒளியை எங்கு வேண்டுமானாலும் எடுத்துக் கொள்ளலாம். தன் மேனியில் எடுத்துக் கொள்ளலாம், தான் நினைக்கிற இடத்தில் செலுத்திக் கொள்ளலாம். அது சித்தர்களால் மட்டும்தான் முடியும், எல்லோருக்கும் முடியாது. அதனால பிரபஞ்ச ஒளியை உன் உள்ளொளிக்கு நான் தொடர்பு கொடுத்து உன் கண்ணொளியை பெருக்கி தரும்படி கட்டளை. 18 நாள் என்னை தியானம் செய்வாயாக. உள்ளொளியை பெருக்கிக் கொள், நரம்புகளை வலிமையாக்கித்தானே, வெற்றி அடைந்து கொள். பாப்பா, வீடு சம்பந்தமான கேள்வியை பௌர்ணமிக்கு காட்டுக்கா. சரிதானா? வா. ஏலே, இப்பதானே பதில் சொல்லியிருக்கேன். அடுத்த கேள்வி பௌர்ணமிக்குன்னு சொல்லிட்டேனே. இப்ப அதான் ஒரு பெரிய விஷயமா என்ன? நல்லா இருங்க மக்கா, ஆனந்தமா இருங்க.
ஆப்ரேஷன்லாம்
சொல்லி முடிச்சிட்டேன். மருத்துவ சிகிச்சை பண்ணலாம்னு சொல்லிட்டேன், பண்ணலாம். சரி கருப்பசாமி, ஆமா ஆமா, அப்படியா? சென்னை மாநகர் தன் மகளின் வாழ்க்கையை பற்றி வருத்தம் அடைந்தவர்கள் யாரப்பா அது? வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. உன் பிள்ளைக்கு குழந்தை இருக்கா? எத்தனை குழந்தை இருக்கு?
நல்ல டயத்தை தட்டி விட்டுறக்கூடாது.
பக்கத்துல வா.
உங்களை யாரும் உள்ள உட்காரச்சுனா? உள்ள யாரும் உட்காரச்சுனா உங்களை இங்கிட்ட வந்து தட்டி விட்டுறக்கூடாது. இங்கிட்ட வாங்க.
இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாமா. முத்து மாரி அம்மனுக்கு திருநாளா.
சும்மா தான் வச்சிருக்கேன். தட்டி போயிரு. அதுதான் கேட்கணும் நீங்க. அதுதான் யாருமே உள்ள நான் அலர்ட் பண்ண கிடையாது.
மாரியம்மன் கோயில் எங்கம்மா இருக்கு?
ஊர் எல்லையில்
இருக்கு. அங்க போய் கும்பிட்டு இருக்கியா?
ஒரு வாட்டி போனோம் சாமி.
அதுக்கு எங்கிட்டு போகல. ஆனா அவ தான் அந்த எல்லையவே காத்துக்கிட்டு இருக்கா. அதான் சொன்னேன் நான். கண்ணை முடிக்கா, உன் பிள்ளைய கொஞ்சம் பார்க்கட்டும். நான் உன் பிள்ளைகளுடைய உடல்நிலையிலும் கொஞ்சம் குறைகள் இருக்கு, கணவனுடைய மனநிலைகளிலும் கொஞ்சம் குறை இருக்கு. அதனால அவன் வேற பக்கம் திரும்பி நம்ம பிள்ளைய கைவிட்டுருவானே என்ற பயம் உன் உள்ளத்துல இருக்கு. அதை சீர்திருத்தி தெளிந்த நல்ல வாழ்க்கை தந்தா போதுமில்ல. இப்போதைக்கு கடன்களும் மனக்குழப்பமும் அங்க நிறைய, அதை மாத்தி ஒளிமயமா வாழ வச்சு தரேன். காலை விட்டு வா. அப்படியா? கேட்டுக்க. அண்ணன் என்ன வேணும்? நெஞ்சு வலிக்கே. வேற என்ன வேணுமா?
வெளிநாடு போகணும்.
வெற்றி ஆயிரும். சந்தோஷமா இரு, ஜெயிச்சாச்சு. நல்லா இருக்கும். கருப்பசாமி. ஆமா, அப்படியா? நான் ஒரு விஷயத்துக்கு ரெக்கார்டு எழுதி கொடுத்து அந்த ரெக்கார்டு எனக்கு செல்லும்படி ஆகாம வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம்னு சென்னையிலிருந்து ஒருத்தன் வந்திருக்கான். என்னப்பா அக்ரிமெண்ட், என்ன ரெக்கார்ட்ஸ்?
நீங்க தள்ளி பின்னாடி தள்ளி கொஞ்சம் தள்ளி
கொஞ்சம் பின்னால தள்ளிடுதுக்கு தள்ளிடுதுங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போனப்பா, உன்னுடைய இல்லத்துக்குள்ள விநாயகருடைய அருள் கடாட்சம் இருக்கு. எதுவும் தப்பா சொல்லுதுனாடா? அதே மாதிரி சிவாய நமன்றும் சிவாய நம என்னும் திருநாமம் சதா காலகட்டமும் ஒலிக்க வேண்டும் என்பது உன்னாமம். இருமகளே, இரு இரு. யார் இது? விடுங்க. இருமா, பிடிங்கம்மா, உட்காந்துக்கா.
உட்காரு அப்படியே.
இந்த உன்னுடைய சொத்து சம்பந்தமான விஷயத்துக்கு முதல்ல ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அதுல ஒரு பொதுவான ஒரு ரெக்கார்ட்ஸ் அக்ரிமெண்ட் மாதிரி போட்டு இப்படி இப்படி வகுத்து கொள்ளணும்னு ஒரு முடிவெடுத்தீங்க. ஆனா அதன்படி நிக்காம இப்ப பொல்லாத வில்லங்கத்துல கிடக்கு. வாஸ்தவமா தப்பா? அந்த ரெக்கார்ட்ஸை பழையபடியும் நிலைப்படுத்தி தரணும். வழக்குக்கு போகாம குடும்பத்துக்குள்ளே நடத்தி எனக்கு ஜெயிச்சு தரணும். அதுல ரெண்டு பேரும் வில்லங்கம் பண்றான். அவங்க மனசை மாத்தி எனக்கு நீதி தரணும்னு கேட்க வந்திருக்க. கால் வந்துட்டு வா. இவன்ட்ட என்ன கேட்கலாம்? 3 மாதத்துல ரெக்கார்ட்ஸ் வெற்றி ஆகுது, அசத்திடுவோம், ஜெயிச்சு தரேன். இந்த அப்படி அடுத்த முறை அந்த கேள்வியை கேட்போம். நீ வாமா, கால் வந்துட்டு வா, என்னன்னு பார்ப்போம். மதி கொழுந்தே மதிய பூவே. இந்த அம்மா கூட யார் வந்திருக்கா? வா உட்கார். என்ன விஷயமா, என்ன வேணும் உனக்கு? நேரத்தை போக்காம சொல்லு பாப்போம், என்ன வேணும்? அதுக்கு ஏன் சாமி வருது?
அப்படிதான் வருது அடிக்கடி.
எங்க போனாலும் வருதா?
கோவிலுக்கு போனா வருது, வீட்டுல கூட சில டைம் வருது.
கண்ணை பிடிக்கா பார்ப்போம். கொஞ்சம் அமைதியா இருங்க, நின்னுங்க.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
இப்ப வருதான்னு பார்ப்போம். நெல் இந்தா நமச்சிவாயம். இது உங்களுடைய குடும்பத்தில் உள்ள ஒரு ஆவி, சாமி இல்லை. அது சும்மா உன்னை ஆட்டிக்கிட்டு கிடக்கு. இன்னும் உனக்கு துன்பம் கொடுக்காது, இந்தா துணையாக இருக்கும். இருக்கிற கடன் பிரச்சனையை தீர்த்து குடும்பத்தை ஒற்றுமையாக்கி தரேன், கவலைப்படாத, நல்லா இருக்கு. இந்தா மகளே,
வேற எதுவும் பிரச்சனை இல்லையா?
செய்வனையெல்லாம் வைக்கிறோமா, பயப்படாத, சந்தோஷமா இருக்கு. கருப்பசாமி மதுரை மாநகர், மதுரை மாநகர் வண்டி வாகனம் சம்பந்தமாக தொடர்புடையவன் யாரு? உட்காரலாம், பக்கத்துல வாங்க, தள்ளி வா. அழகர் மலைக்கு போனேடா, ஏன் போகல?
பையன் தான் போனேன் போன வருஷம் ஆடி மாதம்.
ஆமா, இந்த வருஷம் நீ போகணும்னு முடிவெடுத்து உனக்கு போகிறதுக்கு நேரம் கிடைக்கல.
நேரம் கிடைக்கல. கண்டிப்பாக போய்
ஆனா அங்க போகாத ஒரு குறையாக உன் உள்ளம் சொல்லிக்கிட்டே இருக்கா இல்லையா?
இருக்கு
இருக்கு. இப்போ உன் மகன் ஓட்டக்கூடிய வண்டியை வச்சு தொழிலை ஒழுங்கா நடத்த முடியல,
அடுத்த. ஆமாம்
அதுல கடன்களும் மனவேதனையும் சேர்ந்திருக்கு.
ஆமாம்
ஒருவனால எதிர்ப்பு நடந்துகிட்டு இருக்கு, உண்மையா இல்லையா?
ஆமாம்
அந்த எதிர்ப்பை மாத்தி உன் பிள்ளைய சுபிட்சமா வாழ வச்சா போதுமில்ல, கடன்களை தீர்த்து போதுமில்ல, இன்னொரு வீடு ஒண்ணு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிறீங்களே, அதை நான் ரெடியாக்கி தந்தா போதுமா?
ஆமாம்.
கால் வந்துட்டு வாங்க,
போடுறது.
கால் வந்துட்டு அடுத்து இருக்குதா? டங்கு டங்கு டங்கு. உன் வீட்டு பக்கத்துல மதிக்குழந்து வருது.
ஆமாம்.
என்ன கையில என்ன வச்சிருக்கேன்?
ஆ மறிக்கொழுந்து மறிக்கொழுந்து.
உன் மகன் மரத்துக்குள்ள ஒரு மல்லிகைப்பூ மணக்கு, அது என்ன பூ?
ம்.
இன்னொருத்தன் பூ அது.
ஆமாம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஆ இன்னொருத்தர் பூ.
இன்னொருத்தன் தட்டில் உள்ள பூவு. இவன் லேசா அப்படி சுத்தி அடு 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 அட்ஜஸ்ட் பண்ணிட்டான். கெட்டிக்கார பேடா, கால் வந்துட்டு வா. சரி சரி சரி, சும்மா இருங்க. அவனை மனதை திருத்தணும். உட்கார். வயத்துக்குள்ள மருந்து போட்டிருப்பாரோ என் பையனுக்கு அப்படின்னு உனக்கு ஒரு சந்தேகம் இருக்கா இல்லையா? மருந்து போட்டது உண்மைதான். அதனால உங்ககிட்ட அடிக்கடி மாடு முட்டுறது மாதிரி கிடாவிக்கிட்டு தான் பையன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
கிடையாது தானே, எனக்கு தெரியும். அப்ப உன்னை மதிக்க மாட்டேக்கான், அம்மாவை மதிக்க மாட்டேக்கான், அவன் இஷ்டத்துக்கே போறான். என்ன 4 மணிக்கு மேல போய் உள்ளே கண்டுபிடிக்க முடியல, எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கிறது, எங்கேயோ போய் ஒரு புதருக்குள்ள கிடக்கிறான்னு நீ நினைக்கிற, அது உண்மைதான்டா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கால் வந்துட்டு வா.
உன் பிள்ளைய திருத்தி தரணும்.
சரி.
கடனை பத்தி கவலைப்படாம அவன் பாட்டு அவன் இஷ்டத்துக்கு தண்ணி வண்டியா அறைதான்.
ஆமாம்.
அவனை மாத்தி பெருமையோட வாழ வச்சிருந்தா போதுமில்ல. இந்தா ஜெயிச்சு தாரேன், மனசை மாத்த இந்த விபூதி கொண்டு அவனுக்கு போடு, அவன் மனசு மாறிடும். இந்தா பணம் கிடைக்கும், கடன் தீரும். செல்வாக்காரு மகளே, சண்டை கண்டை போட்டுறாத, புரியுதா? குடும்பியை பிடிச்சிட போறான். சந்தோஷமா நல்லா இருக்கும். அதே மதுரை மாநகர் காசிநாதனே என் தெய்வம். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். போற எல்லையிலேயே நான் தான் அறுவடை பிடிச்சிட்டு உட்கார்ந்துருப்பேன். உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? ஆமா. ஆனா இப்போ 14 ஆண்டுகளுக்கு முன்னால பெருமையோடு வாழ்ந்த எங்க குடும்பம் இப்ப சீரழிஞ்சு செங்க சுமந்து கிடக்கு. அதனால என் பிள்ளைகளுடைய மனநிலைகளும் பாதிக்கப்பட்டு வேதனைப்படுறது, கண்ணீர் இருக்கு உனக்கு. உனக்கு என்ன வர வேணும்னு கேட்டுக்கிடுவியான், அதை தர சொல்லி உத்தரவு. என்ன வேணும்?
தொழில்
வாக்கேட்டால் வெளியே வாங்கம்மா,
தொழில் இல்லாம இருக்குது. தம்பி சுகம் இல்லாம கை வழங்காம கால் வழங்காம.
வாக்கேட்டால் வெளியே வாங்க, அவங்க வருவாங்க
கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா மகனே.
கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்ச நேரத்துக்கு.
கண்ணை முடிக்கா, அங்க போயிட்டு வரேன் நான் கொஞ்சம்.
இந்த செல்ல சைடுல போடுங்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம், கேட்க மாட்டேங்கல செல்ல.
உன் தாயாருடைய உள்ளமும் மிகவும் வேதனை அடைந்திருக்கு மகளே. அதே போல பொது முழுமையாக எழுந்து நடக்க முடியாமல் ஒரு கையும் காலும் பாதிக்கப்பட்ட ஒருவனுடைய உடல் மிக வேதனை அடைந்திருக்கிறது. இதுக்கு எதுவும் மாந்திரிகம் சொந்தமான பிரச்சனை நடந்ததா இருக்குமா என்ற சந்தேகத்துல பல்வேறு செலவீடுகளும் சந்திப்புகளும் ரொம்ப நடந்தாச்சு. உண்மையா இல்லையா? இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு பொம்பளை ஒரு காரணம் என்ற சந்தேகம் உங்க எல்லாருடைய உள்ளத்துக்குள்ளேயும் இருக்கு. இருக்கா இல்லையா? அதனால அவனை முழுமையா குணமாக்க முடியுமா முடியாதா என்ற ஒரு கேள்வி. இப்ப 2.5 ஆண்டு காலங்களாக நீங்க நிரந்தரமாக பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழில் எதிர்பாராம இப்போ முடக்கத்துல கொண்டு போய் விட்டுருச்சு. அதுல நிறைய கடன்களும் பண நஷ்டமும் ஆயிடுது. உங்க கூட இருந்தவர்களும் சிலர் பிரிந்து விட்டார்கள். உண்மையா இல்லையா? அதனால இந்த துறையை எனக்கு தெளிவு பண்ணி தரணும் கருப்பசாமி. அவனையும் தெளிவாக எழ வைக்கணும். இதுல என்ன விவரம்ங்கிறத எங்களுக்கு தீர்மானப்படுத்தணும் என்பது உன்னுடைய கேள்வி. இதுக்காக திருவுளச்சீட்டு எழுதி போட்டு கோயில் எல்லாம் கேட்டது உண்டு. அதுல நமக்கு எந்த ஒரு சிறந்த விடைகளும் கிடைத்து பலன் கிடைக்கல. ஒரு கோயிலுக்கு பொங்கல் வைக்கணும்னு சொல்லி வேண்டல் இருக்கு, அதையும் சரியான நேரத்துல செய்ய முடியல. இந்த நிலைகள்ல இருந்து மாத்தி உங்களை புண்ணியமாக்கி தந்தா போதுமில்ல. கால் வந்துட்டுவா. ஆனா சோமா இருக்கல. நீங்க எந்த ஊர் உங்களுக்கு?
வரக்கூடிய வியாழக்கிழமை அன்று என்னை வந்து நீ பார்க்கணும். அதுல எல்லாத்துக்கும் வெற்றியும் தாரேன், உங்களை காப்பாற்றி தந்துடுறேன். நல்லா இருங்க செல்லங்களே, நல்லா இருங்க. எடுத்துக்கோ.
வியாழக்கிழமை வரணும்.
ஆமா கருப்பசாமி. ஆமா, யார் வாரா பக்கத்துல? வீரகாளி. வீரகாளியா? உன் வீட்டு பக்கமா வீரகாளி இருக்கா? காலில் வந்துட்டு வா.
வீரகாளியில
ஏமா நீங்க
மனக்கோயில் கொண்ட பெருமானே வருக வருக வருக.
காலில் விழுந்து விழுந்தா இடம்
கருப்பசாமி, உன்னுடைய தொழிலில் இப்பொழுது கடன்களும் மனவேதனையும் இருக்குடா. இருக்கா?
நாங்க வெளியே
இந்தியாவிலே வேலை பார்க்கலாமா, வெளிநாடு பக்கத்துல எதுவும் மனசு நாடுமா அப்படின்ற கற்பனை உள்ளத்தில் உண்டு. உண்டா கிடையாதா? என்னம்மா, அதனால வெளிநாட்டுக்கு போகலாம்னு ஆசைப்படுறியா? அது வேண்டாம் என்பது என்னுடைய அர்த்தம். இங்க உனக்கு தொழிலை அமைச்சு தந்து கடன்ல இருந்து நீக்கி தந்தா போதுமில்ல. ஒரு இடம் ஒண்ணு உன்னை விட்டு கைவிட்டு போக வேண்டிய நிலைமையில இப்ப இருக்குடா. புரியுதா? ஆனா அது போய் உங்களுக்கு பிரயோஜனம் தராது. உனக்கு பணம் தாரேன், உன் கடனை தீர்த்து தாரேன். கால் வந்துட்டு வா.
தள்ளி நீங்க, தள்ளி நீங்க எல்லாரும் பார்க்கத்தான் நீங்க முன்னாடி நிக்க வேண்டாம். தள்ளி நீங்க அங்க வர அங்க சொல்லிக்கிட்டே இருக்க ஓயாம.
அப்பா அப்பா, வேற என்னடா வேணும்?
உடம்பு சுகமா.
என்ன செய்து? பக்கத்துல வா. அப்பா பக்கத்துல வா. கண்ணாடியை கடத்து, கையை பிடிச்சுக்கா, கண்ணை மூடிக்கா, தொடாத, சிக்கனப்படி இன்னும் கண்ணை மூடு. சரி, காலில் வந்துட்டு வா. ஹீமோகுளோபின் போய் செக் பண்ணீங்களா? எவ்வளோ இருக்கு?
6.
அனிமிக் ப்ராப்ளம் வரும்னு சொன்னாங்களா?
அது
அவங்க சொல்ல மறந்துட்டாங்க. அதுக்கு நான் என்ன செய்வேன்? உன்னுடைய தசைகள், தசைநார்கள், மெல்லிய நரம்புகள் பாதிக்கப்பட்டிருக்கு. சில சமயத்தில் நிற்கும் பொழுதே கீழே விழுறது மாதிரி ஃபீலிங்ஸ் எல்லாம் வரும் உனக்கு. சரியா? தலை சுத்துற மாதிரி, படுத்தா எந்திக்க முடியாத அளவுக்கு நிலை இருக்கும். உடலை யாரோ கட்டி வச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் உனக்கு இருக்கும். நல்லா புரிஞ்சுக்காடா. இந்த மாதிரி நிலைகள்லாம் இப்போ இருக்கும். தேவையில்லாமல் தசைகள் சில இடங்கள் வீக்கம் கொடுக்கும். நான் சொல்லுவேன், இதெல்லாம் இருக்கும். அதுக்கு அடுத்ததாக சொல்லப்போனால் நுரையீரல், ஹார்ட் ரெண்டுக்கு இடையில இருக்கக்கூடிய பகுதிகள் மிகவும் பாதிக்கப்பட்டு மெலிந்திருக்கும் என்பதுதான் இதில் உள்ள கருத்து. அதனால இதுல உயிருக்கு ஆபத்தான நிலை இல்லாம காப்பாற்றி தரேன். மருத்துவத்தை தெளிவாக பார்த்து நீங்கள் தெளிவடைய வேண்டும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். மூட நம்பிக்கையில போய் சாமியார்கள், மந்திரவாதிகள், கோயில், குளம் அப்படி போய் உடம்பை கெடுத்துடக்கூடாது. என் சக்தியா நல்லா இருப்பா, மருத்துவத்தை துணை கொடுக்க வைக்கிறேன். கால் விழுத்துவா.
உண்மையை சொல்லணும் தம்பி, பொய் பேசக்கூடாது, உயிரோட விளையாடக்கூடாடா, தப்பு அது. உண்மையா இல்லையா? நீதியா பேசணும். இந்த ஸ்தானம் அதுக்கு சமந்தானே. அதனால நீங்க நினைக்கிற மாதிரி ஜாதகத்துப்படி போய் பார்த்தீங்களா?
இதுல பார்த்தேன்.
ஜாதகத்தை ஒரு முறை நீங்க பார்த்துக்காங்க. நான் சொல்றது உண்மையா இருக்கா பொய்யா இருக்கான்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கு சாட்சிக்கு தான் உங்களை ஜாதகம் பார்க்க சொல்றேன்.
இந்த வெளியில இருந்து யார் எதுவும் பண்ணியிருப்பாங்க.
அந்த இவ்வளவு நேரம் முதல்ல என்ன சொன்னேன், செய்வன கோளாறு இருக்கும், சாமியார் அதெல்லாம் ஒன்றும் நடக்கலை. இது வந்து உடல் ரீதியான பாதிப்பு, புரியுதா? அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, கவலைப்பட வேண்டாம், தைரியமா இருக்கலாம். பக்கத்துல வா, கண்ணை முடிக்கா, இந்தா வெற்றி உண்டு, காப்பாத்தி தரேன், கவலைப்படாத. பௌர்ணமிக்கு என்ன வந்து பாருங்கப்பா, செம்மையாகி நல்லா இருக்கும். உன் மனசுல தோன்றக்கூடிய கனவுகள், தோன்றக்கூடிய கற்பனைகள் உண்மை என்று நம்பி நான் சொல்றத பொய்ன்னு நினைச்சு நீ போயிட்டுன்னு வச்சுக்கோ, உன்னை நீ கெடுத்துக்கிட்டுன்னு அர்த்தம். புரிஞ்சுக்கோ. செய்வனை நடக்கவில்லை, அப்படி ஒரு மாயை இல்லை, இது உனக்கு வந்து இயல்பான நிலை. இதுல இருந்து மாத்தி உன்னை தெளிவாக்கி தரேன். வீணா போய் எங்கேயும் போய் மாட்டிக்கிடாத மகளே, நல்லா இரு. புண்ணியம் படைங்கடா.
கொஞ்சம் வேலை பக்கத்துல இருந்து வெளியே வந்துட்டேன். இப்போ கொஞ்சம் பிரச்சனை.
அடுத்த நம்ம பேசுவோம், சரியா? சந்தோஷமா இருங்க.
இப்படி இப்படி இந்த வழியா வந்துருங்க. இப்படி போயிருங்க, இந்த வழியா போயிருங்க.
கருப்பசாமி, ஆமா, கண்ணாடி எடுத்துக்க இருக்கலாமா? இருக்கட்டும். மதுரை மேலூர் பகுதி யாருப்பா? கருப்பசாமி, பிள்ளைங்களால் மன உபாதை அடைந்த உன் உள்ளம் எப்பொழுது தேரும் என்ற கவலை உன் உள்ளத்துல இருக்கு. உண்மையா இல்லையா? ஆனா அதுக்கு ஒரு தேர்ச்சி வேணுமே, அதுக்கு என்ன செய்யறது? அதுக்காக எங்கேயும் போய் வரம் கேட்டீங்களா?
போனேன்.
கிடைக்கல. சொன்னாங்களே தவிர எதுவுமே பலன் கிடைக்கல. உண்மையா இல்லையா? அதனால தளர்ந்திருக்கு இந்த பிள்ளைகளுங்கிற ஒரு சப்ஜெக்ட்ல உள்ளம் தளர்ந்திருக்கு. ஆனா யாரை துணையாக எடுத்துக்கொள்வது? என்னத்தான் துணையா எடுத்துக்கொள்ளணும், வேற யார் இருக்கா?
கரெக்டாக பேசுகிறீங்க.
ஆமா, உன்னுடைய குடும்பத்தை வகை வகையா காப்பாத்துறவனே நான் கருப்பசாமி. அதனால எல்லாம் உன் தலையில போட்டுட்டேன். அப்படி இருந்தும் மண்ணுமனை சம்பந்தமான பிரச்சனை வேதனை நடந்துகிட்டு இருக்கு. போலீஸுக்கும் கோர்ட்டுக்கும் போயிருவோமோங்கிற ஒரு குழப்பம் வேற உள்ளத்துல இருக்கு. அப்படி போகாம காப்பாத்தி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? ஜெயிச்சு தரேன். கால் வந்துட்டு வரலாம். தம்மாரம் பொல்ல இருக்குடா. அப்படியா? நீ ஒரு கேள்வி கேட்க போறியா? கேட்டுக்காப்பா.
ஒரு மனை கட்டி 3 வருஷம் ஆச்சு.
அந்த மனைக்குள்ள புகுந்தீங்களா?
இன்னும் மழை புகழ அதை விற்று கொடுக்க வேண்டியது உங்கள் கடமை.
இவ்வளவுதான் விஷயம். ஆமா, ஐப்பசி மாதம் 30 கூட வித்து தந்துடுறேன்.
ஏகப்பட்டிருந்தாங்க. 3 வருஷமா படாத கஷ்டம் இந்த மனையால்
சரி, அதான் மண்ணு மனை சம்பந்தமான குழப்பம் இருக்குன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டோம் நம்ம கூடால.
ஏகப்பட்ட கடன்.
கூப்பிடுப்பா கருப்புசாமிய.
ஐயரே.
கருப்பசாமிக்கு.
நம. சொந்தக்காரன் ஒருத்தன் விலை பேசுதான், அது நல்ல ரேட்டுக்கு வரல.
சரி.
ஐப்பசி 30க்குள்ள விற்று தந்துருந்தான். ஆசை தீர்வோம், நல்லா இருக்கும். சரி, புண்ணியம் அடைஞ்சுட்டாங்க. கருப்பசாமி ஆமா அப்படியா? கேட்டு பார்க்கறேன். யாருக்கு? ஓ ஓ ஓ, மதுரை இரும்பு சம்பந்தமா தொழில் பார்க்கறது யாரு? இன்னும் 17 நாட்கள் உனக்கு கால அவகாசம் இருக்கு. அது எதுனா கிரக நிலைகள், புரியுதா? இப்போ ஒருத்தனுடைய வார்த்தையால நீ ரொம்ப பாதிக்கப்பட்டு மன வருத்தப்பட்டிருப்ப, உண்மையா இல்லையாடா? அது வந்து நம்ம வாழ்க்கையில நடந்தது உண்மைதானா, என்ன குழப்பம் தெரியலையே, இதுல நம்ம வாழ்க்கையிலே ஒரு பெரிய வருத்தமான ஒரு செய்தியாக இருக்கேன்னு சொல்லி உன் உள்ள வேதனை. வாஸ்தவமா தப்பா? கால் வந்துட்டு வா. என்னையா வா, இந்தாப்பா, என்ன பிறகு பார்த்து என்கிட்ட தனியை பேசிட்டு போனி, வேட்டியாக்கி தரேன். கருப்பசாமி ஆமா அப்படியா? செங்கல்பட்டு அப்படியா? என்ன விஷயம் கேட்டுருவோம், உட்காருப்பா. உன் வீட்டு எல்லைக்குள்ள போனேன்ப்பா, அந்த தெருவுல இடப்புறத்துல ஒரு அம்மன் ஆலயம் இருக்கு, இருக்குதா? இப்போ உன்னுடைய மனைக்குள்ள நான் போகிறதுக்கு முனியத்துருன்னு ஒரு சாமி வந்து முன்னால நிக்கிறாரு. யார் நிக்கா? ஏன் நிக்கிறாரு? அவருக்கும் உனக்கும் என்ன உறவு? உங்க முன்னோர்கள் அவரை கும்பிட்டு வந்திருக்காங்க, அதனால அந்த எல்லையில் அவர் நடமாட்டமா இருக்கு. புரியுதா உனக்கு? அவருக்கு நீ ஒரு வணக்கம் செலுத்திக்கொள். இப்போதைக்கு நீ என்ன வர கேட்க அதை கொடுக்கும்படி கட்டளை. பக்கத்துல வா. என்ன வேணும்ப்பா உனக்கு?
பசங்க படிக்கணும், வீடு கட்டணும், பசங்க நல்லா படிக்கணும், வீடு கட்டணும்.
ஒரு பிள்ளையினுடைய படிப்பை பற்றிய சந்தேகம் என் மனசுல இருக்கு, புரியுதா? அந்த படிப்புல மட்டும் குறையில்லாம காப்பாற்றணும்னா உன் வாழ்க்கையே வெற்றி ஆயிடுது. தை மாதத்துல நான் வீட்டை கட்டி தந்துன்னு வச்சுக்கா, உன் லட்சியம் நிறைவேறிடுது. முடிச்சு தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வாங்க. என்ன முடிக்கிறோம்? இந்தா வெற்றி ஆக்கி தரேன். இந்த கனியை கொண்டு போய் செம்மையா இருக்கும். ஒரு இடத்துல இருந்து வர வேண்டிய பணத்தை வர வச்சு தரேன். நல்லா இருக்கும்.
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டுக்கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுயதொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும்.
மேலும் தொடர்புக்கு 8248949060. ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் நிலையம். அனைத்து மதத்தினருக்கும் வரன் பார்த்து தரப்படும். தென்காசி மாவட்ட ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான வரன்கள் நம்ம ஸ்ரீ வெற்றிவேல் மேட்ரிமோனி. 100% சரிபார்க்கப்பட்ட வரன்கள். மேலும் தொடர்புக்கு ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் நிலையம், மதுரை மெயின் ரோடு, குத்துக்கல் வலசை ITI, Tenkasi. Cell 9443948778 மற்றும் 7845449778.